ஒரு நொடி நீ துணிந்தால் இறந்து விடலாம். ஒவ்வொரு நொடியும் நீ துணிய முற்பட்டாயானால் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை பெற்றுவிடலாம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, உன் அப்பன் இந்த கந்தன் என் மீது சத்தியமிட்டு ஒரு விஷயத்தை உனக்கு சொல்ல வந்திருக்கின்றேன். இன்று உன் அப்பன் என் வாக்கினை கேட்டு முடித்த பத்தாவது நிமிடத்தில் மிகப்பெரிய அதிசயம் ஒன்று உன் வாழ்க்கையில் நடக்கும். காரணமில்லாமல் எதையும் இந்த கந்தன் உன் முன்னால் சொல்லிவிட வருவது கிடையாது. இன்று இன்று பத்தாவது நிமிடத்தில் ஒரு அதிசயத்தை நடத்தி கொடுப்பதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. அதை என்னவென்று நீ தெரிந்து கொள்ளும் பொழுது நிச்சயமாக என் குழந்தை நீ பெருமகிழ்ச்சி அடைவாய். என் பிள்ளையே, இன்று இந்த நாள் உன் வாழ்க்கையில் என்றும் உனக்கான நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இருக்க உன் அப்பன் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நான் நினைத்து இன்று உனக்கு ஒரு அதிசயத்தை நடத்த வேண்டும் என்று முடிவு செய்திருக்கிறேன் என்றால் நிச்சயமாக நீ உன்னுடைய மனதை தெளிவுபடுத்தி கொண்ட பிறகுதான் இந்த வார்த்தைகளை கேட்க வேண்டும். எப்பொழுதும் போல எல்லோருக்கும் நடப்பது போல நமக்கும் ஏதோ இருக்கிறது என்று சொல்லி ஏனோ தானோ என்கின்ற வாழ்க்கையும் ஏனோ தானோ என்ற செயல்களும் ஒருபோதும் வேண்டாம். எதுவாக இருந்தாலும் நீ செய்கின்ற பொழுது அது உறுதியானதாக இருக்க வேண்டும். உன்னுடைய மனது உறுதியாக ஒவ்வொரு விஷயத்தை செய்யும் பொழுதும் அதன் முடிவு உனக்கு வாழ்க்கையில் நிலையானதாக இருக்கும். எந்த நொடியிலும் எதையுமே தொலைத்துவிட்ட விஷயங்களை எல்லாம் நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் இப்பொழுது உனக்கு கிடைத்து கொண்டிருக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னுடைய வாழ்க்கையை மாற்றிக்கொண்டிருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். உன்னோடு நான் இருக்கின்ற ஒவ்வொரு தருணங்களும், உன்னோடு நான் இருந்து இந்த வாழ்க்கையை உன் கைகளில் ஒப்படைக்கின்ற ஒவ்வொரு தருணங்களும் மேலும் மேலும் உனக்கான பல நன்மைகளை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கிறது என்பதனை நீ புரிந்து கொள். நமக்கு யாரும் இல்லை, நம் வாழ்க்கைக்கென்று உதவி செய்ய யாரும் இல்லை என்று சொல்லி புலம்புகின்ற என் குழந்தை, உன் அப்பன் நான் தினம் தினம் உன்னை தேடி வருகின்ற இந்த நேரங்களில் நீ என்ன நினைக்கிறாய் என்று ஒரு நொடி யோசித்துப் பார். இந்த கந்தன் உனக்காக இருக்கிறார் என்பதனை நீ உணர்கின்றாயா?
உன் அப்பன் உனக்காக இந்த வாழ்க்கையில் எத்தனையோ நன்மைகளை தேடி கொண்டு வருகிறார் என்பதனை நீ மறந்து விடுகின்றாயா? இனிமேல் இதை மறக்காமல் உன் அப்பனின் அருள் உனக்கு கிடைத்திருப்பதை எண்ணி பெருமகிழ்ச்சியோடு ஒவ்வொரு விஷயங்களையும் செய்ய தொடங்கு. யாருமே இல்லை என்று சொல்லி புலம்பிய உனக்கு நான் இருக்கிறேன் எந்த நிலையிலும் என்று உறுதியாகச் சொல்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது நீ எதற்கும் கலங்காமல் நீ உன் வாழ்க்கையை முன்னெடுத்து சென்று கொண்டே இருக்க வேண்டும். நல்ல நேரம் வரும் பொழுது இந்த வாழ்க்கையும் உனக்கான நன்மைகளை உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும். நல்ல நேரம் வரும் பொழுது இந்த வாழ்க்கை உன்னுடைய ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் ஒரு சேர உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்கும். உன்னோடு நான் இருக்கின்ற தருணங்கள், உன்னோடு நான் இருந்து இந்த வாழ்க்கையை உன்னிடத்தில் ஒப்படைக்கின்ற தருணங்கள் என்று இவை எல்லாமுமே மேலும் மேலும் ஒரு சேர உன்னை நல்லபடியாகத்தான் வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, எதிர்வருகின்ற நாட்களில் உனக்கு இந்த வாழ்க்கை என்னவெல்லாம் கொடுக்கிறது என்பதனை சர்வ நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். ஓர் அதிசயம் நடக்கிறது என்று சொன்னவுடன் மாயாஜால வித்தைகள் காட்டுவாரா முருகன் என்று நீ நினைக்கக்கூடாது. உன் அப்பன் அப்படி ஒரு பொழுதும் யார் வாழ்க்கையிலும் நடத்தியதும் கிடையாது. எல்லோருக்குமே நமக்கு கிடைப்பது என்ன, எதனால் நமக்கு இது கிடைக்கின்றது என்பது தெரிந்திருக்க வேண்டும். அப்படியானால் மட்டும்தான் அதற்கான பலனும் கிடைக்கும், அது அவர்களிடத்தில் நிலையாகவும் இருக்கும். இல்லாத பட்சத்தில் அதை அவர்களிடம் தக்க வைப்பது என்பது சற்று கடினமான விஷயம்தான் அல்லவா? இந்த கந்தன் அதை உனக்கு நடத்துகிறேன் என்றால் நிச்சயமாக இது நாள் வரையிலும் அந்த விஷயத்தின் மீது உனக்கு எந்த அளவிற்கு உழைப்பு இருந்தது என்பதனை நான் காண வேண்டும். எதுவுமே செய்யாமல் படுத்துறங்கிக் கொண்டு விடியலில் எழுந்ததும் கந்தனை வணங்கிக் கொண்டிருப்பவருக்கு கந்தன் தான் கேட்டதை எல்லாம் அள்ளி கொடுத்து விடுவார் என்று நினைப்பது தவறு. அப்பன் ஒரு நாளும் அதுபோன்று யாருக்கும் செய்து விடுவதும் கிடையாது என்றுதான் மீண்டும் மீண்டும் சொல்கின்றேன். என் குழந்தையே, துணிச்சல் என்பது எப்பொழுதுமே நமக்கான நல்ல விஷயங்களை செய்யும் பொழுது இருக்க வேண்டும். எதுவுமே என்னால் முடியவில்லை என்று சொல்லி வாழ்க்கையை முடித்து கொள்ள நினைப்பவனுக்கு இருக்கின்ற துணிச்சல் அதைவிட பெரிய துணிச்சல் வேறு எதுவும் கிடையாது அல்லவா? அப்பேற்பட்டவர்கள் வாழ நினைத்தால் அவர்களின் வாழ்க்கையெல்லாம் எந்த அளவிற்கு சந்தோஷமாக மாறும் என்று நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில், உன்னோடு நான் இருந்து உனக்கான வெற்றியை கொடுக்கின்ற இந்த நேரங்களில் இனிமேலாவது உன் மனதில் இருக்கின்ற தேவையற்ற எண்ணங்களை எல்லாம் விடுத்து உனக்கு நல்லதை நடத்திட நீ சுறுசுறுப்பாக இருந்து கொண்டிருந்தால் போதும். உன்னுடைய எண்ணங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய வெற்றியை பெற்று கொடுக்கும். உன்னுடைய செயல்கள் அத்தனையும் மேலும் மேலும் உன்னை இந்த வாழ்க்கையில் வலிமைப்படுத்தும். நல்லது நடக்கும் என்று நம்பி இன்று இந்த நேரத்தை நீ சரியாக பயன்படுத்து. கிடைக்கின்ற ஒவ்வொரு நொடியுமே இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற பேரதிர்ஷ்டத்தின் நொடி. கிடைக்கின்ற ஒவ்வொரு நொடியும் மீண்டும் திரும்ப வராத நொடிகள் என்பதனை புரிந்து கொண்டு நேரத்தை நீ எப்பொழுதுமே விரயப்படுத்தாமல் சட்டென்று உனக்கு கிடைக்கின்ற இந்த நேரங்களில் எத்தனை விஷயங்களை செய்ய முடியுமோ அத்தனை விஷயங்களை செய்து கொண்டு நகர்ந்து செல்ல வேண்டும். உனக்கு அடுத்தது வேலை இருந்தால் மட்டும்தான் அந்த நேரத்தை பார்த்து பார்த்து ஓடுகிறாயே தவிர மற்றபடி அப்படியே அதனை சர்வசாதாரணமாக நினைத்து விட்டு விடுகின்றாய். பின் பார்த்து கொள்ளலாம் என்றும் இன்னும் சிறிது நேரம் தள்ளலாம் என்று சொல்லியும் நேரத்தை கடத்துகின்றாய். கிடைக்கின்ற நேரத்தையும் பொழுதையும் சரியாக யாரொருவர் பயன்படுத்தி கொள்கிறார்களோ அவர்கள் மட்டும்தான் இந்த வாழ்க்கையின் வெற்றியின் உச்சத்தை அடைவார்கள். அப்படியானால் இனி என் குழந்தை உனக்கு கிடைக்கின்ற ஒவ்வொரு சிறு சிறு துளி இடைவெளிகளையும் நீ உனக்கு சாதகமானதாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். மேலும் மேலும் இந்த வாழ்க்கை உனக்கு நன்மையை தரும் பொழுது நீ கண்டுகொள்ளாமல் இருக்கும் பட்சத்தில் அவை உன்னை வந்து சேராமல் போய்விடும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. நல்ல நேரம் ஒருவருக்கு இந்த வாழ்க்கையில் எப்பொழுது என்று ஏங்கி தவிப்பதை விட நமக்கான நேரத்தை எல்லாம் நல்ல நேரமாக நாம் உருவாக்கிவிட வேண்டும் என்பதில் கவனமாக இரு. கந்தன் நினைத்து விட்டால் இந்த வெற்றியை சட்டென்று ஒரு நொடிப்பொழுதில் உன்னிடத்தில் ஒப்படைத்து விட முடியும். ஆனால் எப்பொழுதுமே பல முயற்சிகளும் பலவிதமான முன்னேற்றங்களும் உன்னுடைய உழைப்பும் தான் அந்த வெற்றியை உறுதியாக கொடுக்கும். எதையுமே தேவையில்லாது நாம் செய்வதன் மூலமாக நமக்கு எந்த நன்மைகளும் நடக்கப் போவதில்லை என்பதனை நீ முதலில் புரிந்து கொள். என் குழந்தையை, இன்று இந்த தேதியில் இருக்கின்ற எண்களை பார்த்தாயா? ஐந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐந்து இரண்டு என்ற இந்த இரண்டு எண் மட்டும்தான் இந்த தேதியில் உனக்கு தொடர்ச்சியாக இருக்கின்றது. நான் இன்று இதனை பெருக்குகிறேன். ஐந்து இன்று இரண்டு என்று நீ பெருக்கும் பொழுது என் குழந்தையே, நிச்சயமாக பத்து உனக்கு கிடைக்கிறதல்லவா? பத்தாவது நிமிடத்தில் இதை நடத்தி கொடுக்க நான் இன்று முடிவு செய்ததற்கு இந்த தேவதை எண்களும் ஒரு காரணம் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். மனதில் தெளிவான எண்ணம் கொண்டு என்ன வேண்டும் என்கின்ற தெளிவான நம்பிக்கை கொண்டு இன்று நிச்சயமாக நீ மனமகிழ்ச்சியோடு எல்லா விஷயங்களையும் ஏற்றுக்கொள்ள பழகு. நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும். நிச்சயமாக உன் வாழ்க்கை உனக்கான நன்மையை உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தும். சில அதிசய எண்களை எல்லாம் ஒவ்வொரு விடியலிலும் காணும் பொழுது நிச்சயமாக அதிலிருந்து நமக்கான பெரு அதிசயங்கள் நடக்கும் என்பதனை அது உனக்கு உணர்த்தி கொடுக்கும். அதிசய எண்கள் வாழ்க்கையில் பேரதிர்ஷ்டத்தை கொடுக்கும் என்பது நீ எங்கு கண்டாலுமே நம்பலாம். நிச்சயமாக இதனால் ஒரு நன்மை உனக்கு நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.